வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லட்சுமி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா வந்து உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மக மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தசா புத்தி பலன்களை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து இன்னும் பர்ஃபெக்டாக அமையணும். ஏன்னா இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொது பலன்கள் சொல்லுவோம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தசா புத்தி அந்தரங்களுக்கான பலன்களையும் சொல்லுவோம். கடைசியில் வந்து டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஸோ குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன ஒரு கலகங்கள் மறைமுகமாக இருக்கும். ஸோ அது மட்டும் வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி தொடர்பு இருந்தாலே அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதுக்கப்புறம் மூன்றில் உள்ள ராகு. ஸோ மூன்றில் உள்ள ராகு வந்து புதனுடைய சாரத்தில் வந்து அது மூன்றில் புதனே இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலையில் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரியோட ப்ரெஷர், மேலதிகாரி நம்ம மன காயங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம கீழே இருக்கிற உதவியாளர்களோ வேலையாட்களோ நமக்கு வந்து அவமானப்படுத்துவாங்க, ஏதாவது போட்டு கொடுப்பாங்க. பிரயாணங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் பிரயாணங்கள் மேற்கொள்ளும் போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டம். ஸோ கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ ராகு வந்து இப்போ புதன் வந்து நீச்சமாக போகிறனால அதுவும் சனியுடைய சாரத்தில் போகும்போது அது நம்மளை வந்து ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து ராகு புதன்னாலே வந்து ஆறாம் அதிபதி. ஸோ மகரத்துக்கு வந்து ஆறு ஒன்பது போதே அப்பா சார்ந்த விஷயங்கள், அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு சின்ன சின்னதாக ஒரு டென்ஷன் வரும். அப்படி இல்லைன்னா அப்பா நம்மளை மனம் நோக்குற மாதிரி பேசுகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது நிறைய அப்பா அம்மாவுக்கு நடுவில் வந்து அம்மாக்கும் உங்களுக்குமே வந்து சின்ன சின்ன கருத்து பேதங்கள் இருக்கும். பெரும் பணம் சம்மந்தமான விஷயங்கள், அதாவது அதில் வந்து அதை நினச்சி கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதற்கான வாய்ப்பும் நிறைய பேர் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா குரு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போய் அது வந்து ஐந்தாம் இடத்துல அதிபதியோடைய இதில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து அலைச்சல்கள், ஆன்மீக சுற்றுலா போகும்போதும் சில பேருக்கு அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கலாம். சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பெரும் பணம் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அது கணிஞ்சு வர மாதிரி ஃபீல் இருக்கும். சில பேருக்கு வந்து சொத்து விற்பனையினால் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ இன்னும் ஒரு காலகட்டத்தில் பெரும் பணம் கண்டிப்பாக வரும், அதான் சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன், ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் ஏற்றணும். ஐந்து பத்தாம் அதிபதி இரண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறாம் அதிபதியான புதன் வந்து நீச்சமாக மூன்றில் இருந்து பிரயாணங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிறு பிரயாணங்கள் பண்ணும்போதும் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ண மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலையில் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அது வந்து ஒரு மேட்ரு ஆஃப் ஒரு இருபது நாட்கள்ங்க. ஸோ ஒரு இருபது நாட்கள் அந்த புதன் வந்து மாறி மேஷத்துக்கு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன பண்ணுறது, அது வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
அதுக்கப்புறம் கணவன் மனைவி உறவுலையும் பார்த்திங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா வந்து ஆறாம் அதிபதி என்பது ஏழுக்கு ஆறுனும் போது அந்த ஒரு சின்னதாக ஒரு சங்கடங்கள், மன உளைச்சல்களை கண்டிப்பாக ஏற்படுத்துகிறோம். ஏழாம் அதிபதி சந்திரன் ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் இந்த வாரம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எட்டாம் அதிபதியான சூரியன் மூன்றில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு ப்ரெஷர்ஸ் இருக்கும். யாருக்காச்சும் வாக்குவாதங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள், அதுவும் வந்து பாசஸோட வாக்குவாதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூன்று எட்டுன்னும் போது ஒரு மன உளைச்சலையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக ஏற்படுத்திடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், அரசாங்கம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஒன்பதாம் அதிபதி புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் நீச்சமாகும்போது வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமலோ இல்லை வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து சின்ன சின்ன டிஸ்கம்ஃபர்ட்டாக அவமானங்களை ஃபீல் பண்ணுற மாதிரியான விஷயங்கள், அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்தணும். அது நீச்சம்ங்கிறது வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னு போது அது ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும், அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து அப்படின்னும் போதே அது இரண்டாம் அதிபதி சம்மந்தமாக நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களையும் புதிய தொழில் அமைவதற்கான வாய்ப்புலாம் நல்லா கொடுத்துருந்துங்க. ஸோ அதெல்லாம் நல்ல விஷயம். பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நல்ல லாபங்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்னா பிரார்த்தனை வந்து ரொம்ப அவசியங்க. ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள், ஓகேங்களா? இதுவரை வந்து பார்த்தது பொது பலன்கள். இனிமேல் பார்க்குறது வந்து பார்த்தா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மகர லக்னம் சூரிய தசா எப்படி இருக்கும் அப்படின்னு சூரிய தசா புத்தி நடக்கிறவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா மூன்றுக்கு போகின்ற சூரியன் மூன்று எட்டுங்கிற ஒரு காலகட்டத்தில் போகும்போது குடும்பத்தில் தேவையில்லாத கலகங்களோ பிரச்சனைகளால் வந்து ஒரு மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இதனால் நமக்கு வந்து ஒரு பெரிய மன கலக்கங்களோ மன உளைச்சலோ வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னம் சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும், பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் நல்ல ஒரு சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மகர லக்னம் செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து உச்சமாக இருக்கும்போது சொத்துக்களாலும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு சிறப்பான விஷயங்கள், வண்டி வாகன வசதிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு ஹாப்பியஸ்ட் லைஃப் லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது குழந்தை இல்லாத ஒரு புதிய குழந்தை பேர்கள் ஏற்படுவதற்கும் காதல் சம்பந்தமான விஷயங்கள் வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், தொழிலில் வந்து ஒரு நல்ல மென்மையான விஷயங்கள், நல்ல ஒரு பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறாம் அதிபதியான புதன் நீச்சமாக மூன்றில் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா வந்து அந்த மூன்றில் வந்து புதன் நீச்சமாக இருக்கும்போது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மன கலக்கத்தையும் அவமானங்களையும் ஏற்படுத்துவதற்கான, வேலையில் வந்து ஒரு சின்ன ஒரு மன கலக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து அது வந்து நமக்கு தேவையில்லாத மன பயங்களையும் மன காயங்களையும் ஏற்படுத்தும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடன் சம்மந்தமான விஷயங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்கன்னா கடன் வந்து வாங்கினீங்கன்னா கூட அது கரெக்டாக சொல்லிடுங்க, முடிய முடியாதுன்னு. ஸோ அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இதில் வந்து எதுக்கு சொல்கிறோன்னா, மகர லக்னமாகிறது ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த ராகு வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது அந்த ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக ஏற்படுத்திடும். அது ஏன்னா அங்கே புதன் இப்போ நீச்சமாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், தாயாருக்கும் உங்களுக்குமே வந்து ஒரு கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மகர லக்னம் குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கணும் போது மூன்றாம் தேதி நாளில் அது சுக்கிரனுடைய சாரத்தில் போது அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வீ வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் விற்பனை, வண்டி வாகனங்கள் விற்பனை, பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன மன உளைச்சல், பண விஷயங்களை ஏற்படுவதற்கான அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மகர லக்னம் சனி தசாபுத்தி அந்த பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், இப்போ இரட்டிப்பு பணம், பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன கலகங்கள் வருவதை தவிர்க்க முடியாது. மகர லக்னம் புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை வேலை சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்களும் வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மகர லக்னம் கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு. இருந்தாலும் ஒன்பதில் கேதுன்னும் போது அப்பாக்கும் உங்களுக்கும் வந்து சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு. அப்பா சம்மந்தமான விஷயங்களுக்காக நம்ம சின்னதாக வந்து ஒரு கடன் வாங்குறது, கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் அந்த விசா, லீகல் லீகல் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்றது காலகட்டங்க. மகர லக்னம் சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இரண்டில் உள்ள சுக்க சுக்கிரன் அதுவும் செவ்வாயோட சாரம் பெரிய லாபங்கள் அள்ளித்தரும், பெரிய பணம் வருவதற்கான பெரிய லாபங்களை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ புது புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். சில பேருக்கு வந்து ஆன்மீக ச சம்மந்தமான விஷயங்கள், குழந்தை பேர் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா தசாபதி பலன்கள் என்னதான் இருந்தாலும் நம்ம டெய்லி ஒரு பிரார்த்தனை வைக்கணுங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது நீச்சம். ஸோ நீச்சம்ங்கிறது வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சில பேர்லாம் வந்து ஐயோ சார் நீச்சம் ஆயிடுச்சு சார் யார் படுவேன் ஆபா பாப்பான்னு கத்துவாங்க. ஸோ நீச்சம்ங்கிறது வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஒரு சின்னதாக ஒரு தகுதி குறைவுன்னு ஏற்படுத்தலாம், இல்லை ஒரு மனக்காயங்கள்ங்கிறத அதுதான் உண்மையான விஷயம். உதாரணத்துக்கு ஒரு நல்ல பாவங்கள் ஒரு நல்ல பாவங்கள் அமைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அந்த நீச்ச கிரகத்துக்கே உங்களுக்கு வந்து பலன்களில் வந்து எந்த மாற்றமும் தராதுங்க. ஸோ பலன்கள் வந்து நல்ல பலன்கள் கொடுத்தோம், பணம் கொடுப்போம், பணம் கொடுக்கும், அதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய விஷயம். நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும், சந்தோஷம்லாம் கொடுக்கும். ஆனால் அந்த நீச்சம்ங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு ரணங்களை கொடுத்துரும் சில பேருக்கு. ஸோ அதுதான் விஷயம். அதனால் வந்து நீச்சம் இருக்குன்னா ஐயோ சார் அப்படியே நான் வந்து வாழ்க்கையில் வந்து அதோட அந்த திசை ஃபுல்லாகவே நாஸ்தி இது சொல்லிட்டு நினச்சிக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கோச்சாரம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து கோச்சாரங்கள் வந்து மேஜராக வந்து ஒர்க் ஆகுங்க. ஸோ இப்போ வந்து உதாரணம் சொல்ல போனோம்னா, இப்போ வந்து புதன் வந்து இப்போ நீச்சமாக போயிட்டுருக்கு கோச்சாரத்தில். இப்போ என்ன ஆகும்னா, யாரெல்லாம் புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு மனக்கலக்கங்களோ மனக்காயங்களோ கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து இப்போ ராகு வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புதனுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து நிறைய ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் ராகு தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு மனக்கலக்கங்களோ மன பயத்தை ஏற்படுத்தும். அதனால் நீச்சங்கிறது ஒன்றும் இல்லை, பாவங்கள் நல்லா இருந்தால் பலன்களில் வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் மன ரீதியாக காயங்களை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மை உண்மையான விஷயம். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கணக்கு போடுவோமே. இப்போ சிம்மலக்னம், சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து எப்போல்லாம் அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்ததோ தாயார் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. சிம்ம லக்னமாக இருந்து இல்லை ஒரு சிம்ம ராசிக்கோ ஒரு குழந்தை பிறந்துச்சுனாலே அவங்க தாயாருக்கு வந்து நிறைய சங்கடங்களையும் நிறைய அவமானங்களையோ நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ கண்டிப்பாக ஏற்படுத்திடும். ஏன்னா வந்து அங்கே வந்து நான்காம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமாகறனால அங்கே வந்து அந்த தாயாரை வந்து ரொம்ப பாதிக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நீச்சங்கிறது இப்படி தான் வேலை செய்யும். நீங்கள் வேணால் பாருங்கள், சிம்ம லக்னத்துலேயும் சிம்ம ராசியிலும் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடந்துருவோம். ஏன்னா வந்து அது சந்திரன் அவங்களுக்கு அந்த என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு கலக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்திடுதுங்க. ஸோ அந்த பாவ தொடர்புகள் அவ்வளோ அழகாக வேலை செய்யுது. அதுவும் நீச்சமாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி வந்து மகர லக்னமே எடுத்துக்கோமே. ஸோ சப்போஸ் வந்து ஒரு மகர லக்னம் அவங்களுக்கு வந்து ஒரு விருச்சிக ராசியாக இருக்கிறான்னா அந்த விருச்சிகத்தில் வந்து சந்திரன் நீச்சமாகும் போது மனைவியால் நிறைய அவமானங்களை சந்திக்கிற ஒரு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துது. ஏன்னா வந்து மனைவியாலும் அவமானங்கள் வரும், தாயாரினாலும் அவமானம். ஏன்னா வந்து அந்த காரகத்துவம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய வந்து தாயாருடைய காரகத்துவமாக இருக்கும். தாயாருடைய செயல்பாடுகளால் நமக்கு ஒரு அவமானங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மனைவி மனைவியால் வந்து நிறைய அவமானங்களை வந்து ஏற்படுத்தும். இது அவமானங்களை மட்டும்தான் ஏற்படுத்துமே ஒழிய பொருளாதாரத்திலேயோ மற்ற விஷயங்களோ கை வைக்காதீங்க. ஏதாவது ஒரு ஒரு ஆஸ்பெக்டில் தான் கை வைக்க முடியும், மற்றபடி. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு நீச்சம்ங்கிறது வந்து நம்ம மனதார வந்து நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா இது போன ஜென்ம கர்மாவில் வந்து நம்ம செய்த ஒரு ஒரு பிரச்சனை, ஓகேங்களா? அது வந்து பின்தொடர்ந்து நமக்கு இந்த அவமானமாக கொடுத்து அந்த கர்மாவை கழிக்க வைக்கிறத வழிய இதுக்காக வந்து ரொம்ப பண உளைச்சல், ஐயோ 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 இந்த திசையே இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னா ஒரு நீச்சமான திசை நடத்தும் போது அவனால் நைட்டு தூங்க முடியாது, அந்த விஷயத்தையே நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பான். அதுதான் உண்மையான விஷயம், புரியுதுங்களா? ஸோ அதனால் நீச்சம்ன்றது நம்ம அக்செப்ட் பண்ணணும். சரி போடாடே பார்த்துக்கிறேன்டா போடாடின்னு அப்படின்னு எடுத்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம் இல்லையா? மற்றபடி இதுக்காக கலக்கம் ஏற்படுத்த வேண்டாம். அதுவும் கோச்சார சில கிரகங்கள் வந்து நீச்சமாகும் போது அந்த கோச்சார காலகட்டங்கள், இப்போ புதன் நீச்சமாக இருக்கணும் ஒரு இருபது நாட்கள் அந்த ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கணும், பிரார்த்தனை பண்ணுங்கிறது எப்போதுமே சொல்கிறோம். பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.